வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனலில் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது சுரக்காயின் அருமைகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சுரக்காயில் இரு வகையான சுரக்காய்கள் உள்ளன. ஒரு வகை சுரக்காய்கள் நீளமாகவும் மற்ற வகை சுரக்காய் நீண்டும் உருண்டும் இருக்கும். சுரக்காயில் இரு வகை காய்கள் உள்ளன. ஒன்று நீளமாகவும் மற்ற வகை உருண்டையாகவும் இருக்கும். இரண்டிற்கும் உள்ள சுவையும் ஒன்றாக இருக்கும். அதேபோல் பச்சை நிறத்திலும் காணப்படும். சுரக்காய் உடலுக்கு தேவையான சத்துக்களில் மிக குறைந்த அளவே உள்ளது. இதை அடிக்கடி சாப்பிடுபவர்களுக்கு சிறுநீர் அதிக அளவு அடிக்கடி பிரிய நேரிடும். அதனால் சிறுநீர் தாராளமாக பிரியாத நிலையில் இதை சாப்பிட்டு வரலாம். அத்துடன் தொப்பை பெருத்தவர்கள் இதை அடிக்கடி சாப்பிட்டால் அவர்களின் தொப்பை கரையும் என்று நம் முன்னோர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதை தவிர சுரக்காயில் பிஞ்சியாக இருக்கும்போது அதிகம் சாப்பிட்டால் ஜலதோஷம், சளி பிடிக்கும். முற்றிய காயை சாப்பிட்டால் பித்தத்தை கிளறிவிடும். அதனால் எப்பொழுதாவது விரும்பினால் இக்காயை நாம் சாப்பிட்டு வரலாம். அல்லது சாப்பிடாமல் இருப்பதும் ஓரளவுக்கு நன்மையே பயக்கும். சுரக்காயில் இரு வகை சுரக்காய்கள் உள்ளன. உருண்டையான சுரக்காயின் சுவையும் நீளமான சுரக்காயின் சுவையும் ஒரே மாதிரியாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. சுரக்காய் என்பது மலச்சிக்கலை தடுக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. சிறுநீர்களில் உள்ள கற்களை கரைக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. இந்த சுரக்காய் எப்பொழுதும் சாப்பிட்டு வரலாம். அதிக அளவில் உட்கொள்ள வேண்டாம். சுவைக்காக மட்டுமே சுரக்காயை சாப்பிடலாம். இந்த சுரக்காயில் வேர்க்கடலை போட்டு சமைத்து சாப்பிடும் பொழுது இதனுடைய ருசிக்கு அளவே இல்லை. அதிக எடை கொண்டோர் இந்த சுரக்காயை சாப்பிடும் பொழுது அவர்களின் எடையை குறைக்க வல்லதாக இருக்கிறது. அதனால் வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த சுரக்காயை சமைத்து சாப்பிடுங்கள். தொப்பை அதிகமுள்ளவர்கள் இதை சாப்பிட்டு வரும்பொழுது ஒரு மாதத்தில் தொப்பை குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன என்று நம்முடைய முன்னோர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். சுரக்காயில் நம் உடலுக்கு தேவையான சத்துக்கள் குறைவாக இருந்தாலும் அதன் சுவையோ அளவில் அதிகமாகவே இருக்கிறது. அதனால் முடிந்தவரை சுரக்காயை கம்மியாக சாப்பிடுங்கள். அதிக எடை உள்ளவர்கள் எடையை குறைக்க இக்காயை உண்டு வந்தால் கண்டிப்பாக எடையை குறைக்க முடியும். இன்று நாம் இந்த வீடியோவின் மூலமாக தெரிந்து கொண்ட விஷயம் சுரக்காயை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.